திருத்துறைப்பூண்டி அருகே சம்பா சாகுபடிக்கு போதிய தண்ணீர் இல்லாததால் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் சம்பா பயிர்கள் கருகும் நிலை, விளைநிலங்களில் ஒப்பாரி வைத்து விவசாயிகள் வேதனை. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த நிலையில் தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனை அடுத்து திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே விளக்குடி, நத்தம், கொத்தமங்கலம், பள்ளங்கோயில், கோட்டகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் விவசாயிகள் விளைநிலங்களை உழுது சம்பா சாகுபடியில் விவசாய பணிகளில் ஈடுபட்டு நேரடி விதைப்பு செய்திருந்தனர். சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக விதைகள் முளைக்கத் தொடங்கியது. தற்போது பயிர்கள் முளைத்து வர தொடங்கியுள்ள நிலையில் வயல்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய நேரத்தில் ஆறு மற்றும் பாசன வாய்க்கால்களில் போதிய அளவு தண்ணீர் வந்து சேராததால் பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியாத நிலை ஏற்பட்டு சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பரப்பளவில் பயிர்கள் கருகி வருகிறது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கருகும் பயிர்களைக் கண்டு வேதனையடைந்த விவசாயிகள் விளைநிலங்களில் நின்று முழக்கங்களை எழுப்பி கருகுதே கருகுதே பயிர்கள் கருகுதே, எரியுதே எரியுதே விவசாயிகள் வயிறு எரியுதே என முழக்கங்களை எழுப்பியும் பெண்கள் ஒப்பாரி வைத்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கருகும் பயிர்களை காப்பாற்ற உடனடியாக தமிழக அரசு நீர்வளத்துறையினர் அதிக அளவு ஆற்றில் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முள்ளி முள்ளியாற்றுடைய பாசன வாய்க்கா, நாலாநல்லூர் பாசன வாய்க்கா, அதிலிருந்து விளக்குடி விவசாயிகள் கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது ஹெக்டேர், அதே போன்று அதே வாய்க்காலில் பாயக்கூடிய தண்ணீர் கீரக்குளூர் ஊராட்சி நத்தம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு முன்னூறு முந்நூறு ஹெக்டேர், ஆக மொத்தம் ஒரு ஐநூத்தி ஐம்பது ஹெக்டேருக்கு மேல் உள்ள விவசாயிகள் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டு காலமாக நீர் இல்லாம தண்ணீர் இல்லாமல் விவசாயிகள் சுத்தமாக கஷ்டப்படுறாங்க. பயிர் எல்லாமே கருவிட்டு இருக்கு. நாங்களும் பலமுறை மனு கொடுத்துருக்கோம், முதல்வர்களுக்கு மனு கொடுத்துருக்கோம், மாவட்ட ஊராட்சிக்கு, அது மாதிரி நீர்வளம் அனைத்துக்குமே நாங்கள் மனு கொடுத்தோம். இதுவரை எதுவுமே சேவை சாய்க்கவில்லை. ராயநல்லூர்ல சட்ரஸ் போட்டாங்க, அந்த சட்ரஸ் போட்டதிலிருந்து எங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. அதனாலதான் நாங்கள் பலமுறை நாங்கள் கோரிக்கை வச்சு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு கொடுத்து இது மாதிரி அந்த சட்ரஸிலிருந்து எங்களுக்கு ஒரு தனி பாலை அமைத்து ஒரு தடுப்பு சுவரை அமைத்து கொடுங்க, அது எங்களுக்கு தண்ணீர் கிடைக்கும், அதிலிருந்து நாங்கள் விவசாயத்தை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு பலமுறை கொடுத்துருக்கோம். அது நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தடுப்பு சுவர் அமைத்து கொடுத்து அது தண்ணீர் தரணும். அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம். இதை தமிழக முதல்வரும் நீர்வள அமைச்சரும் வேளாண்மைத்துறை அமைச்சரும் கவனத்திற்கு கொண்டு செய்து தருமாறு பணியோடு நாங்கள் விவசாய அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆண்டுதோறும் குருவைக்கு தண்ணி விடுறது வழக்கமாக இருந்துச்சு. காலப்போக்கில் அந்த குருவையும் குறைஞ்சி போச்சு. இந்த ஆண்டு அது மாதிரி குருவை வரும்ன்ட்டு மக்கள்லாம் எதிர்பார்த்துருந்தோம். அந்த குருவையினுடைய த தண்ணி இல்லாததுனால சம்பா சாகுபடி பண்ணுறோம். இந்த சம்பா சாகுபடிக்கு மிகவும் ரொம்ப கால பிற்பாடாக போச்சு. போதுமான தண்ணி ஆற்றுல போயும் விளக்குடி இந்த விளக்குடி முழுமையாக தண்ணி ஏறலை. அதுக்கு காரணம் வந்து விளக்குடி சட்ரஸ்லேருந்து அந்த நாலாநல்லூரான் பாசன வாய்க்கால் வந்து தனி சட்ரஸ் அமைச்சு கொடுத்தா மட்டும்தான் விளக்குடி பாசனம் பெறும். இப்போ சம்பாவை நம்பி நமக்கு சம்பாவும் சாகுபடி பண்ணிட்டோம். இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் கருவி போயிடுச்சு. சுத்தமாக மோ அதுக்கான தண்ணிக்கான வாய்ப்பே இல்லை. இது மாவட்ட நிர்வாகம் மாவட்ட முதலமைச்சருக்கு தனி அவங்க தனி பிரிவுக்கு மக்களுடன் முதல்வருக்கு வந்து நான் மனு கொடுத்துருக்கேன். அந்த மனுக்கெல்லாம் இப்போ பார்த்துருப்பீங்க. அந்த மனு கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. நாங்கள் திருத்துறைப்பூண்டில் போய் விசாரிச்சோம்னா இது மாவட்டம் தான் சொல்லணுங்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகவலை சொல்றதுனால மாவட்ட அது சட்டமன்ற வேட்பாளர் எம்பி நாடாளுமன்ற வேட்பாளரும் தபால் அனுப்பியிருக்கேன். அதனால இந்த விவசாயத்தை நம்பி வாழ்ற விவசாய குடும்பங்களுக்கு மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். அரசு அரசு சார்ந்த துறைகளும் இதை கூடுதலான கவனம் எடுத்து நீங்கள் த காலப்போ சரியான நேரத்தில் தண்ணி இல்லைன்னா விவசாயம் போய்க்கும். இதனால பல விவசாயிகள் சாகுற மாதிரி இருக்கும். இது இந்த கிராமம் பா ரெண்டு கிராமம் பாதிக்கும் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்னா ஒரு உயிரை கூட நான் விட ரெடியா இருக்கேன். நத்தம், விளக்குடி, கீரைக்கொள்ளூர் நல்லா இருக்கணும், என் உயிர் தான் வேணும்.
காவிரி ஆற்றில் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக கரை புரண்டு ஓடிய நீர் மேட்டூர் அணையை நிரப்பி டெல்டா மாவட்டத்திற்கு திறந்து விடப்பட்ட நீர் இங்கே விவசாய நிலங்கள் காய்வதற்காக திறந்து விடப்பட்டதா, கடலில் கலப்பதற்காக திறந்து விடப்பட்டிருக்கிறதா என்கிற நிலையை இங்கே பார்த்தால் புரியும். இது திருத்துறைப்பூண்டி ஊராட்சிக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட கொத்தமங்கலம் ஊராட்சி. ஏறத்தாழ ஐம்பது ஏ ஹெக்டேர் நிலங்கள் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக விதை விதைக்கப்பட்டு கருகி கொண்டிருக்கிறது. இங்கே நீங்கள் பார்த்தால் தெரியும், இந்த கருகி போன விதைகளை எல்லாம் ஆடு மாடுகள் மேய்க்க மேய்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கொத்தமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட பள்ளங்கோயில் கோட்டக வாய்க்கால் தூர்வாரவே படவில்லை. ஆனால் இங்கே நீர் மேலாண்மை சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக அரசு அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள், மாவட்ட அரசு அதிகாரிகள். எங்கும் இங்கே காய்ந்து கிடக்கிற நிலங்களை பார்த்தால் தெரியும், விவசாயிகளுடைய வைத்தறிச்சல் அதிகாரிகளுக்கு புரிகிறதா புரியவில்லையா என்று தெரியவில்லை. உடனடியாக அதிகாரிகள் இந்த கொத்தமங்கலத்திற்கு மட்டும் இது முன்னுதாரணமாக சொல்லப்படுகிறது. இந்த மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்கள் இதே நிலைதான், விதை விதைக்கப்பட்டு வீணடிக்கப்பட்டு ஆடு மாடுகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. நீர் மேலாண்மை துறை வேடிக்கை பார்க்கிறது. வேடிக்கை பார்ப்பது அரசு அதிகாரிகள் வாய்க்காலை தூர்வாரி வாரி வாரப்பட்டதாக கணக்கு காட்டுகிறார்களே ஒழிய எங்குமே தூர்வாரப்படவில்லை. அதனால்தான் இந்த சீர்கேடுகள். வாரப்படாத வாய்க்கால்களில் விழிப்புணர்வு இல்லாத மக்கள் குப்பைகளை கொட்டி மேலும் தூர்ந்து கிடக்கிறது. இங்கே பார்த்தால் விவசாயிகள் அன்றாட காட்சிகளாக இருக்கிறார்கள். அந்த விவசாயிகளை காக்க வேண்டிய அரசு துறை அதிகாரிகள் வேடிக்கை பார்த்து கொண்டு தினந்தோறும் நாங்கள் கூட்டங்களை நடத்துகிறோம், மக்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றுகிறோம் என்கிறார்கள். அதை நிறைவேற்றுகிறார்களா என்றால் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற அதிகாரிகளுக்கு தமிழ்நாடு விவசாயிகள் நல உரிமை சங்கம் சார்பாக ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். திருவாரூர் டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு உட்பட்ட இந்த மாவட்டத்தினுடைய விவசாயிகளை நீங்கள் உடனடியாக பகுதிதோறும் சென்று பார்த்து அனைத்து பகுதிகளுக்கும் நீர் ஆதாரத்தை தருவதற்கான ஏற்பாட்டை உங்கள் அதிகாரிகளுக்கு நீங்கள் உத்தரவிட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டத்தை தமிழ்நாடு விவசாயிகள் நல உரிமை சங்கம் விரைவில் முன்னெடுக்கும் என்று எச்சரிக்கையாக இங்கே அதிகாரிகளுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.